வணக்கங்க. மெக்கா மெதினா போன்ற இடங்கள்ல பெண்களுக்கு வந்து இறை வழிபாடு போது சம உரிமை கொடுத்து வழிபடுறாங்க. ஆனா நம்ம பள்ளியில மட்டும் பெண்களுக்கு வந்து சம உரிமை வழிபாடு இல்லைங்கிறாங்களே, அது என்னது விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
மக்கா மதீனாவிலே வணங்குகின்ற பொழுது பெண்களுக்கு சம உரிமை கொடுத்திருக்கிறார்கள். மற்ற பள்ளிவாசலிலே பெண்களுக்கு சம உரிமை ஏன் கொடுக்கவில்லை? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பள்ளிவாசலில் சென்று தொழ வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. ஆண்கள் பள்ளிவாசலில் சென்று தொழ வேண்டும் என்பது கட்டாயம். பள்ளிவாசல் இருக்கின்ற பொழுது ஆண் பள்ளிவாசலுக்கு போகாமல் வீட்டில் தொழ முடியுமா என்றால் அவனுக்கு அனுமதி கிடையாது. அவன் கட்டாயம் பள்ளிவாசலுக்கு போய் தான் தொழுதாக வேண்டும். பெண்கள் கட்டாயம் பள்ளிவாசலுக்கு போக வேண்டும் என்று அவர்களுக்கு கடமை இல்லை. ஆனால் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வருவதற்கு அனுமதி உண்டு. அதே சந்தர்ப்பத்தில் எந்த பள்ளிவாசலிலே பெண்கள் வந்து தொழ வேண்டுமோ அந்த பள்ளிவாசலிலே பெண்கள் தொழுவதற்குரிய வசதிகள் இருக்க வேண்டும். ஆண்கள் தொழுவதற்கு இடம் இல்லைன்னு வைங்க, அங்க கட்டாயமா பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கொண்டு உள்ள வைக்க முடியாது. அப்ப எல்லாம் தொழுகை என்ன ஆயிரும், பால்பட்டு போய்விடும். பெண்களுக்குள்ள தனி வசதி ஏற்பாடுகள் இருந்தால் அந்த பள்ளிவாசல்களில் தொழலாம். தம்மாமிலே பல பள்ளிகளில் பெண்கள் தொழலாம், தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா எல்லா பள்ளிகளிலும் என்ன கிடையாது, அந்த வசதிகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கடமை இல்லாதது அவர்களுக்கு ஒரு பெரிய அருள்கொடை. உதாரணமாக பெண்கள் பிரசவத்திலே இருப்பார்கள், பிரெக்னண்டாக இருப்பார்கள். அப்ப கட்டாயமா தொழுன்னு சொன்னா எப்படி வந்து தொழுவாங்க? வீட்டிலேயே உள்ள வேலையை செய்ய முடியாம சிரமப்பட்டு இருக்காங்க. இங்கே பெண்களை வந்து அது அதாவது கருத்தரித்தவர்களாகவோ அல்லது பிரசவத்திற்கு பிறகோ யாராவது தங்களது குடும்பத்தில் வைத்திருந்தால் அவங்களுக்கு தெரியும், உள்ள வேலையை செய்வதற்கு இங்கே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுல பள்ளிவாசலுக்கு போய் தொழுனா எப்படி சொல்லுவாங்க? குழந்தையை வச்சுக்கிட்டு பள்ளிவாசலுக்கு வானா எப்படி வருவாங்க? ஆக அவர்களுக்கு ஒரு அன்பு, ஒரு கிருபையாக இறைவன் இந்த கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். நீங்க சிரமப்பட வேண்டாம், நீங்க ரிலாக்ஸ்டா உங்க வசதிக்கு வீட்டுல தொழுகிறீங்க என்ற உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கஷ்டப்படுத்தவில்லை அவர்களை. ஆண்கள் அப்படி இல்லை, அவன் எல்லா டைமும் குழந்தை பிறந்தாலும் அவன் ஒரே மாதிரி தான் இருப்பான், ஒய்ஃபு பிரெக்னண்டா இருந்தாலும் அவன் ஒரே மாதிரி தான் இருப்பான், அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கரெக்டா இல்லையா? ஆணுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் வந்தா பிள்ளை பிறக்கிறாங்க, ஏன் வீக்கா இருக்கிறீங்க, இல்ல ஒய்ஃபு டெலிவரி அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஆண் அதே மாதிரி ஸ்டெம்பா தான் இருக்கு எப்பவுமே. அதனால நீ எல்லா டைம் போப்பா பள்ளிக்கு, உனக்கு என்ன கிடையாது, பெர்மிஷன் கிடையாது. ஆகவே ஆணுக்கு கடமை, பெண்ணுக்கு உரிமை உண்டு. வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த உரிமை உரிமை கொடுக்கப்படுகிறது. ஊர்ல சில மக்கள் தவறாக இதை கொடுப்பதில்லை. ஆனால் இன்று விஷயத்தை விளங்கிய பிறகு இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பல பகுதிகளிலும் பெண்கள் பள்ளிவாசலை தொழுவதற்கு உரிமை கொடுக்கப்படுகிறார்கள்.